இன்னைக்கு வாட்டர் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, இன்னைக்கு அதிகமான அளவு இன்னைக்கு நம்ம பேக்கெட் நம்ம வாங்குறோம். அந்த பேக்கெட்ஸ் வாங்குற பேக்கெட், அதாவது ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கேன்லயோ அல்லது நம்ம பாட்டில்ஸ்லயோ வாங்கி பயன்படுத்துறோம். ஸோ இது என்ன பிரச்சனை பண்ணும் அப்படின்னோம்னா, அந்த தண்ணியில இருக்கக்கூடிய குட் கண்டென்ட், அதாவது பிராணிக் எனர்ஜி அதுல இருக்காது. ஸோ பிராணன் இல்லாத தண்ணியை குடிச்சிட்டு வரோம், டெட் வாட்டர் நம்ம குடிச்சிட்டு வரோம் அப்படின்னோம்னா நம்மளுடைய கிட்னி எனர்ஜி ஸ்பாயில் ஆக ஆரம்பிக்கும். அப்போ எலிமினேஷன் ப்ராப்பரா நடக்காட்டி எகெயின் அது நம்மளுடைய பிளட்ல டாக்ஸின் லெவல்ஸ் அதிகப்படும். ஸோ நம்ம சாதாரணமா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று, இது எல்லாமே நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கணும். இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி நம்ம இதுக்கெல்லாம் வந்து டியூ ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்ல. அதுக்கு வேல்யூ கொடுக்காததுனால நம்மளுடைய பாடியில அதிகமான அளவு கழிவுகள் தேங்கி இதனாலதான் இது வந்திருக்குது அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ we think ஏதோ இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, தலைவலி இருக்குன்னா தலைவலிக்கு நம்ம ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிறோம். ஆனா அதோடைய ரூட் காஸ் பாத்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில இருக்கிற பிராணன் பத்தாதது, நம்ம சுவாசிக்கிற காத்துல இருக்கிற பிராணன் பத்தாதது, சாப்பிடுற ஃபுட்ல இருக்கிற பிராணன் பத்தாதது. சோ இந்த பிராணசக்தி குறையிறப்போ அந்த டாக்ஸின்ஸ், அதாவது நம்ம பிராணசக்தி குறைஞ்சிருச்சு அப்படின்னம்னா நம்மளுடைய பாடியில இருந்து வெளியில போக வேண்டிய கண்டென்ட் வெளியில போகாம உள்ளேயே தேங்க ஆரம்பிக்கும். சோ இதுதான் மிகப்பெரிய இஷ்யூஸ். அப்போ இந்த பிராணசக்தி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பஞ்சபூதங்களுடைய பிராணசக்தியை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கணும்.